Welcome to vlogs. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, தமிழ்நாட்டில் மிகவும் ஒரு ஆபத்தான மலைப்பாதை அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன மலைப்பாதை? காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை மட்டுமே செல்லக்கூடிய இரண்டு மாநிலங்களை இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான சாலை மசினகுடி முதுமலை பந்திப்பூர். இந்த நம்ம சாலையில் இருக்கக்கூடிய முதுமலையில் கவர்மெண்ட் சார்பாக கூட்டிகிட்டு போகக்கூடிய அந்த சஃபாரிக்கு நம்ம போக போகிறோம். இதுதான் அந்த சஃபாரியோட என்ட்ரன்ஸ். இப்படியே போனால் கூடலூர், ரைட் சைடு போனீங்கன்னா பந்திப்பூர், ஆப்போசிட் டைரெக்ஷனில் போனீங்கன்னா மசினகுடி. ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த சென்டரில் போய் நம்ம சஃபாரிக்கான டிக்கெட் நம்ம எடுக்கணும். ரிசப்ஷன் சென்டர், சரிங்களா? இதில் இங்கே எவ்வளோ க்ரௌடு இருக்கோ அதை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரிக்க நமக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. சஃபாரிக்கு வந்து ரெண்டு விதத்தில் போகலாம். ஒன்று வேனு, இன்னொன்று ஜீப் சவாரி. ஜீப் சவாரி 4000லேருந்து 7000 வரை இருக்குது. நம்ம போகிற நபர்களை பொறுத்து மாறும். வேன் அப்படி இல்லை, 20 மெம்பர்ஸ் இருந்தாலே போதும், வேன் அலௌடு கொடுத்துருவாங்க. ஒரு ஆளுக்கு 350 சார்ஜ், சரிங்களா? ப்ரைவசியாக நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஜீப் சவாரியில் போகலாம். போகிற பாதை எல்லாமே அடர்ந்த ஒரு வனப்பகுதிக்குள்ளே அதோட இயல்பான சூழ்நிலையில் வன விலங்குகளை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தத்ரூபமான ஒரு இயற்கை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர்களுக்கும் இயற்கை விரும்பிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு சஃபாரி தான் முதுமலை சஃபாரி. முதுமலைனா என்ன? முது அப்படின்னா பழமை, மலை மலைத்தொடர்களை குறிக்கும், காடு மரம் அடர்ந்த காடுகளை குறிக்கும், ஓகேங்களா? முதுமலை ஒரு பழமையான காடு, காடுகளுக்கெல்லாம் ஒரு ஹெட்டு அப்படின்னு கூட இந்த முதுமலையை நம்ம சொல்லலாம். பரப்பளவுன்னு பார்த்தோம்னா 361 கிலோமீட்டர் இந்த முதுமலை. பஃபிங் ஜோன்லாம் சேர்த்து, பஃபிங்னா நம்ம மனிதர்களால் செல்ல முடியாத இடத்தையெல்லாம் சேர்த்து மொத்த கணக்கீட்டில் நான் சொல்கிறேன். முதுமலை புலிகள் அந்த இந்த புலிகள் காப்பகத்தில் வெறும் புலிகள் மட்டும் இல்லைங்க, 500 வகையான தாவரங்கள் இருக்கா, 266 வகையான பறவை இனங்கள் உள்ளது. எல்லா வகையான பறவைகளையும் கணக்கிட்டு ஒரு சென்சக்ஸில் நமக்கு சொல்கிறாங்க. தாவரத்தை மட்டுமே சாப்பிட்டு வாழக்கூடியதில் 10 வகையான விலங்குகள் இங்கே இருக்குது. இது போக வேட்டையாடி வேட்டையாடி ஃப்ரெஷ்ஷாக டெய்லி சாப்பிடக்கூடிய அந்த மாதிரி விலங்கு ஒரு 18 இங்கே இருக்குது. புலி, சிறுத்தை, கரடி, இந்த மாதிரி, கருஞ்சிறுத்தை, இந்த மாதிரி. இது போக இங்கே உள்ள அந்த சின்ன சின்ன ஓடைகள், குட்டைகள் எல்லாம் 38 வகையான மீன்கள் இருக்குது. இதெல்லாம் அடங்கினது தான் இந்த முதுமலை. முதுமலைனா எல்லாரும் சும்மா சொல்லிடலாம் அப்படி இப்படி. முதுமலை அப்படின்னா எல்லாத்துக்குமான மலை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம எல்லாரும் போகிற ரூட்டில் போனோம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, அதாவது வன அதிகாரிகளால் மட்டுமே செல்லக்கூடிய, கூட்டி செல்லக்கூடிய அந்த பாதையில் தான் இப்போ நம்ம பயணிக்கிறோம். ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் மொத்தம். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். லக்கு இருந்துச்சுன்னா புலியை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு லக்கு இருந்துச்சா இல்லையான்னு நீங்களே பாருங்கள். எனக்கு மட்டும் இல்லை, அது 7 லக்கில் கூட நான் பார்க்கல. 20 பேர் போனோம். அதில் 19 பேரில் யாராவது ஒரு ஆள் கூட இருக்கலாம் என்னை தவிர்த்து. மொத்தத்தில் பார்த்தாச்சு, அதுவே ஒரு பெரிய லக்கு தான் அப்படின்னு சொல்லலாம், மாறு தட்டி சொல்லலாம். புலி பார்க்க என்னடா புலி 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 தான் காட்டுக்கு ஒரு காவலன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். புலி இல்லைன்னா காடு இல்லை. இந்த அளவுக்கு இந்த காட்டையும் பாதுகாத்து இருப்பார்களா என்ற கேள்வி குறியாகவே உள்ளது. மான் கூட்டம் அழகாக நம்மளை வரவேற்கும். இது முதுமலை காடா இல்லை மான் காடா அப்படின்னு கூட நம்ம பேரை மாற்றி வைக்கலாம். அந்த அளவுக்கு மானோட எண்ணிக்கை இருக்குன்னா பெரிய சந்தோஷம்தான். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த காட்டை நம்ம வன அதிகாரிகள் பாதுகாத்து கொண்டு வருகிறார்கள். இந்த மான்கள் மான் இனப்பெருக்கம் எந்த அளவுக்கு உள்ளதோ அந்த அளவுக்கு காடு பாதுகாப்பாக உள்ளது என்று கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் சைட் பண்ணது இந்த மான். அழகான அந்த கிளைமேட்டில் வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் ஒரு குளு குளுன்னு அந்த ஒரு காலை நிலையில் இந்த மானை நம்ம பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கங்கே நின்று நமக்கு நம்மளுடைய வேன் பாதுகாவலர் வந்து நம்ம காட்டினாங்க, நல்லா பாருங்கள் அப்படின்னு. ஏன்னா நம்ம முதுமலைக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம்னா இந்த சஃபாரி வராமலே நம்ம மானை நிறையா பார்க்க முடியும். பட் அங்கெல்லாம் நின்று நம்ம வீடியோ எடுக்க முடியாது. நம்ம அந்த ஏதாவது ஒன்று வீடியோ எடுக்கப்போ அப்போ தான் ஃபாரஸ்ட்லேருந்து யாராவது வருவாங்க, இல்லைன்னா காவல்துறை அதிகாரிகள் வருவாங்க, நிற்க விட மாட்டாங்க. ஏன்னா டேஞ்சரஸ் காடு தான், எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம் இல்லையா. சொல்ல இந்த காட்டில் இந்த இடத்துல தான் புலி இருக்கும், அந்த இடத்துல தான் புலி இருக்கும் அப்படின்னு நம்ம எங்கேயுமே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த காடு அதோட வீடு.
வனத்துறையில் இருக்க அந்த அதிகாரிகள் நமக்கு ஒரு பாதுகாப்பு, அவ்வளோதான் நம்ம சொல்லிக்கிற மொழியே அவங்களுக்கே அவங்க பாதுகாப்பா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் காட்டில் எப்போவுமே இருக்கும். காடு வந்து யாராலுமே புரிந்து கொள்ள முடியாத ஒரு விதமான ஒரு தனி உலகம் அது. அப்படியே ரசிச்சுக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருக்குமா, போய்கிட்டே இருக்கும்போது அடுத்து காட்டு மாடுகள், பைசன் அப்படின்னு முன்னாடி இதை சொன்னாங்க. இப்போ யாரும் இதை சொல்கிறது கிடையாது. பைசன் அப்படின்னா நம்ம ஏரியாவில் கிடையாது, காட்டு இந்தியன் கார் அப்படின்னு தான் இதுக்கு நேம். இதை நம்ம ஆக்சுவலாக இந்தியன் கார் அப்படின்னு சொல்லலாம், இந்திய காட்டு எருமைகள் அப்படின்னு சொல்லலாம். இதோட கால் பகுதி பார்த்திங்கன்னா அப்படி சாக்ஸ், ஒயிட் சாக்ஸ் போட்ட மாதிரி இருக்கும். கொம்புலையும் அந்த கொம்புக்கு நடுவில் இருக்க அந்த முட்டி சதையிலையும் மண்டை ஓடலை அங்கேயும் இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது இதோட தனி சிறப்பு, அழகுன்னே சொல்லலாம். நாங்கள் வேனில் போயில பின்னாடியே ஒரு டீம் வந்து ஃபேமிலியாக பர்பஸாக ஆன்லைனில் புக் பண்ணி அந்த ஜீப்பில் வந்தாங்க. அவங்களுக்கும் நமக்கும் எதுவும் ரூட்டு மாறுமான்னு கேட்டால் கண்டிப்பாக மாறும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். நம்ம போகிறது 1.5 மணி நேரம் ட்ராவல், அவங்க வந்து ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ எக்ஸ்ட்ரா சில இடத்துக்கு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த மோயர் பாயிண்டில் ஒரு அருவி, ஒரு ஃபால்ஸ் இருக்கும், அங்கே கூட்டிகிட்டு போவாங்க. அப்படியே நம்ம காட்டெருமைகளை ரசிச்சுட்டு அதை ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அடுத்து நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகையில் சில பல ஆச்சரியங்கள் அமானுஷ்யங்கள்லாம் நிறைந்து இருந்துச்சு. இது வந்து காலையிலையும் சொல்ல முடியாத, கடைசி பயணம்னு சொல்ல முடியாத ஒரு இரண்டுக்கும் நடுவில் ஒரு பயணம். அதனால் நம்ம வந்து இவ்வளோ அனிமல்ஸை பார்க்க முடியுமா அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா சில காட்டில் எப்படின்னா காலையில் தண்ணி குடிக்கிறதுக்காக வரும், இல்லைன்னா மாலையில் தண்ணி குடிக்கிறதுக்காக வரும். நம்ம அதிகமான ஒரு அனிமல்ஸை நம்ம ஸ்ட்ரைக் பண்ண முடியும். பட் நாங்கள் போனது வந்து ஒரு 10 o'clockலேருந்து 11 o'clock உள்ளே தான் இருக்கும். இந்த ஒரு இரண்டாம் கட்ட டயத்தில் நம்ம இந்த இடத்த நம்ம இவ்வளோ அனிமல்ஸை நம்ம பார்த்தது உண்மையாகவே இந்த முதுமலை காட்டோட ஒரு தனிச்சிறப்பு. அவ்வளோ சர்வசாதாரணமாக இங்கே உள்ள விலங்குகள்லாம் அது பாட்டுக்க போகுது, நம்ம மனிதர்கள் அது பாட்டுக்க போகிறாங்க, கொள்கிறாங்க. நிறைய வாட்சர்ஸ் வந்து இந்த முதுமலை இந்த ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாக்குள்ளே வாட்சர்ஸ் நிறைய பேர் உள்ள ரவுண்ட்ஸ்லேயே இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த விலங்குகளை மேலே ஒரு தனி கவனம் செலுத்தி பழமை மாறாமல் வைத்து கொண்டு இதை பாதுகாத்து வருகிறார்கள். நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு அடுத்தடுத்த இடத்துக்கு நம்ம போகிறோம். இந்த வேன் சஃபாரி வந்து எனக்கு இரண்டாவது, பட் முதுமலைக்கு இது முதல் சஃபாரி. இதுக்கு முன்னாடி பரம்பிக்குளம் இந்த ஏரியாவுக்கு நான் போயிருக்கேன். அதெல்லாம் காட்டிலும் ஒரு சிறப்பு வாய்ந்த சஃபாரியாக இது எனக்கு அமைஞ்சிச்சுன்னா நான் இங்கே பார்த்த அந்த விலங்குகள் மட்டும்தான் சாட்சியாக சொல்லுவேன். நிறைய விலங்குகள் இங்கே வந்து இயல்பான சூழ்நிலையில் அதோட காலநிலையில் வளருது. இதெல்லாம் நம்ம டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம நினைக்க வேணாம். அதோட வாழ்விடத்துக்கு நோக்கி நம்ம அதை வந்து பார்க்குறோம் அப்படின்னு நமக்கு ஒரு சந்தோஷம். அதுகளுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் நம்ம பார்த்துட்டு வர்றதா என்னைய கேட்டால் அதுகளுக்கு முழு சந்தோஷம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பாக நம்மளும் வரணும், அதுகளுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் வர்றதா ஒரு ஒவ்வொரு குடிமகனோட கடமை. Save nature and save wildlife, அது ரெண்டும் சேவாக இருந்தால் தான் நம்ம சேவாக இருக்க முடியுங்கிறத புரிஞ்சுக்குவோம் முதல்ல.
அப்படியே நம்ம பார்த்துட்டு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போனோம். பெரிய அளவில் இங்கே சைட்டு இந்த ஏரியாவில் ஒன்றும் இல்லை. அப்படியே நம்ம மூவ் பண்ணி மூவ் பண்ணி அடுத்த இடத்துக்கு போகையில் கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெயில்னால் எதுவும் வரலையா அப்படின்னு என்னடா இது குழப்பமாகி இவ்வளோ தொலைவு வந்துட்டோமே, 2-3 விலங்குகள் தானே பார்த்தோம் அப்படின்னு ஒரு மைண்ட் அப்செட்டில் நாங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணோம். சரி ரைட் ஓகே நமக்கு வந்தது அவ்வளோதான் அப்படின்னு போய்கிட்டு இருக்கையிலேயே அந்த சைடு என்னமோ நிற்கிது அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா மான் அப்படியே அமைதியாக அந்த புல்வெளியில் படுத்து உறங்கி கொண்டு இருக்கிற மாதிரி இப்படி தலையை மட்டும் தூக்கிக்கிட்டு இப்படி அழகாக பார்த்துக்கிட்டு அப்படி இருக்குது. ஆப்போசிட்டில் உங்களுக்கு கேமரா ஆங்கிள் உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். ஒரு ஜீப் வந்து உள்ளே இருந்து ஆப்போசிட் டைரெக்ஷன்லேருந்து வெளியில் போச்சு, சரிங்களா? அது வந்து மோயர் பாயிண்டில் இருக்க அந்த ஃபால்ஸ் அருவிக்கு போய் அதை காட்டிட்டு வராங்க. நமக்கு அங்கே கூட்டிகிட்டு போகல, அப்படியே நமக்கு லெஃப்ட் சைடு டேர்ன் பண்ணிட்டாங்க. அவங்க ரைட் சைட்லேருந்து நேராக வந்தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்கீம் வந்து மாறுபடும் வேனுக்கும் ஜீப் சவாரிக்கும். ஏன்னா அமௌண்ட்டு கூட இல்லை. இதில் நீங்கள் 2 பேர் போனீங்கன்னா ஒரு 700 முடிச்சுக்கலாம். அதே 2 பேர் நீங்கள் ஜீப்பில் போனீங்கன்னா 4000 ஆகுது. அதுக்கு அந்த 4000க்குள்ளதை எப்படி சரி பண்ண முடியுமோ அது மாதிரி சரி பண்ணுறாங்க. ஜீப்பில் போகையில் என்ன ஒரு ப்ளஸ்னால், புலியோ சிறுத்தையோ கரடியோ நம்ம பார்த்துட்டா கொஞ்சம் அட்வான்டபுளாக நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். வேனில் போகையில் அது நடக்காது. ஏன்னா எல்லோரும் அந்த ஜன்னலில் தான் நின்று பார்க்குறனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நம்ம அடுத்த தடவை முடிஞ்சால் வேன் ஜீப் சவாரி எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம ட்ரையல் பண்ணுவோம். இப்போதைக்கு நம்ம ஃபஸ்ட் டைம் போனனால டிக்கெட் அந்த டைமிங்கு அந்த ஆன்லைன் டைமிங் நமக்கு தெரியலை, அதனால் நம்ம போயிட்டோம். எல்லோரும் என்னடா அப்படி நின்று பார்க்குறாங்களேன்னு பார்த்தா யானை, காட்டு யானையோ நினச்சி மறந்து போய் பார்த்தோம். இல்லை, நம்ம எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம், முதுமலையில் வாழக்கூடிய தெப்பக்காட்டில் வாழக்கூடிய ஒரு ஒற்றை தந்தம் யானை. இந்த ஒற்றை தந்த யானையை பற்றி நான் சொல்கிறேன். இது ஒரு kumki யானை. அங்கே ஒரு ஒற்றை தந்தத்தோட ஒரு kumki யானை முன்னாடி ஒரு செகண்டில் எடுத்துகிட்டேன், பரவாயில்ல, ஓகே, நல்லா இதுவே ஒரு லக்கு தானே. எதற்கு இங்கே ஹைலைட் யார்? புலி, Tiger. பார்த்தாச்சுல, பெரிய விஷயம், சந்தோஷமான விஷயம். இது போக அடுத்து நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகையில் சின்ன ஒரு இதை பார்த்தோம். அதோட ஃபுல்ஃபில் ஆயிடுச்சா இந்த சஃபாரி அப்படின்னா எனக்கு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்னு நான் சொல்லலாம். பார்க்குற உங்களுக்கும் அது ஃபுல்ஃபில் ஆயிருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த மாதிரியான ஒரு இதை நம்ம இங்கே பார்த்தோம். அது கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு பின்னாடி வந்துடும். அது நம்ம பார்த்தோன்னா ரைட்டு அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஒரு வந்து மக்கனா யானை அப்படின்னு சொல்லக்கூடிய, இது பெண் யானையா ஆண் யானையான்னு தெரியலை சரியா. ஆனால் மக்கனா யானை, தந்தம் இல்லாததை நம்ம மக்கனா அப்படின்னு சொல்லுவோம். அவங்க ஒரு 4-5 யானை நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நம்ம பார்த்துட்டு அப்படியே போகையில் வழியில் இன்னொரு யானை கூட்டம் இருந்துச்சு, அதையும் பார்த்தோம். அப்படியே தெப்பக்காடில் நம்ம ரிட்டர்ன் வெளியில் போகையில் தெப்பக்காடு இங்கேருந்து ஆப்போசிட்டில் இருக்குது. அங்கே ஃபுட்டு எதுவும் கொடுக்குறாங்களான்னு செக் பண்ணோம். நம்ம போகிறப்ப அந்த டைமிங் முடிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம 10 o'clock மேலே ஆயிடுச்சு, அது 9:30க்கே க்ளோஸ். அதனால் அங்கே போயில அங்கே 2 kumki யானைகளை பார்த்து வீடியோ எடுத்தோம். அப்படியே நம்ம அடுத்தடுத்த இடத்துக்கு நம்ம போயிட்டோம். இந்த வேன் சஃபாரி உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது போல அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இதே மாதிரி உங்கள் ஆதரவை மேன்மேலும் நம்ம சேனலுக்கு கொடுங்க. நம்ம சேனல் நேம் arikomban vlogs. Arikomban அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. Arikomban vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எந்த டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் பதிலளிக்க ரெடியாக உள்ளேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.